அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சூரியன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் மிகவும் நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நடைபெறும். சந்தோஷமான தருணங்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்தபடி தன வரவு வந்து கொண்டிருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகன்று மன நிம்மதி பிறக்கக்கூடியதாக இருக்கு. தாய் மற்றும் தாய் வழி உறவினர்களால் உங்களுக்கு பாசம் அன்பு பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அவர்களால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். நிலம், வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றை வாங்கி விற்பதற்கான ஒரு லாபம் கிடைக்கும். அழகிய பெரிய வீடு மற்றும் விலை உயர்ந்த வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சொன்ன சொல்ல நீங்கள் செயலாக்கி காட்டுவீங்க. உத்தியோகத்தில் அலுவலகத்தில் கௌரவம் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இருக்கும் பணியில் நினைத்தபடி இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரம் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூட்டு வியாபாரம் செய்வர்களிடத்துல நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில் புதிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் மாறும். மாணவர்கள் படிப்பில் சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார சிக்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கட்டாயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் உங்களுக்கு பல வழிகளில் இருந்து வந்து பணம் கூடுதலாக வரும். சுக சௌகரியம் அதிகரிக்கக்கூடியதாகும். சுப செய்திகளால் உங்களுக்கு மனம் மகிழக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தில் தன லாபம் அதிகரிக்கும். வீட்டில் அமைதி நிம்மதி நிலவும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அவசியமற்ற அலைச்சல் தரும் பயணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வீட்டில் திருமண வைபவங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்களுடைய ஆசையிலால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையக்கூடியதாக இருக்கு. அண்டை வீட்டார் உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத இடத்துல இருந்து பண வரவால் உங்களுக்கு மகிழ்ச்சி மகிழும். ஆடை ஆபரணங்கள் வாங்கி குவிப்பீங்க. அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். சிலருக்கு உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்களின் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பிரபலமானவர்களின் ஆறுதல் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். புத்தக வெளியீடு போன்ற தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆதாயம் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் திட்டமிட்டபடி செயலாற்றினால் வெற்றியை எட்டு பிடிப்பாங்க. வியாபார போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கலாம். சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். வருமானம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நிதான போக்கு தேவைப்படுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் பிள்ளை பேரு, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணியத்தால் உங்களுக்கு தரிசனம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அமைஞ்சிருக்கு. பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். அரசு பதவியில உள்ளவர்கள் அதிகாரிகளின் நட்பால் மிகப்பெரிய ஒரு அனுகூலம் கிடைக்கும். அரசு ஊழியர்களின் கட்டளைகள் இடிபடியாக இருந்தாலுமே நீங்க மிக உயர் பதவிகளை அடையக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வாகனங்களில் செல்கையில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எழுத்து தொழில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றியை ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இருக்காரு. அடுத்தவர் கூறும் ஆசை வார்த்தைகளை மயங்கி அகலக்கால் வைக்காதீங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு மந்தமாக நடக்கும். சந்திரனின் நகர்வுகளால் பல நன்மைகளை கொண்டு வந்தாலுமே கையில் காசு தங்குவது கடினம். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு எதிர்ப்புகள் உருவாகும். துணிச்சலுடன் அதனை முறித்து நீங்க வெற்றியை காண்பிப்பீங்க. புதன் 12ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் உடல் அசதியும் உண்டாகும். பயணம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் மனக்கவலையோடு இருந்த தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் மருத்துவர்களால் சொல்லக்கூடியதாகும். குரு 3ஆம் இடத்துல அமைந்திருப்பதால மனம் மொத்தம் உங்களுக்கு காதலர்கள் மனக்கசப்பால் பிரிந்ததற்கான வாய்ப்பு உண்டு. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. கோவில் திருப்பணிகளுக்கு நிதி உதவி செய்வீங்க. கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துடன் உல்லாச பயணம் சென்று வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக இருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக ஒரு பயனுள்ள ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகும். பணியிடத்துல புதிய வாய்ப்புகள் உருவாக்கி நிலுவையில் உள்ள வழக்குகள் உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவுகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கள் குற்ற குறைகளை திருத்தி கொண்டு சிறப்பாக தங்களை வளர்த்து வெற்றி பார்வதில் ஆர்வம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கை துணையிடத்துல வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற வரவும் உங்களுக்கு உண்டு. பல தடை தாமதங்களை சந்தித்து வந்த தொழில் துறையில மற்றும் வியாபாரிகள் முன்னேற்றம் அடைவாங்க. உத்தியோகர்கள் எதிர்பார்த்தபடி ஊதிய உயர்வு பெற்று உற்சாகம் அடைவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு உற்சாகமாக பயணம் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலனை பொறுத்தவரை காய்ச்சல் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் குணமாகும். பள்ளி குழந்தைகளுக்கு எழுதுபொருள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வாங்கி தருவதன் மூலம் பல நன்மைகளை நீங்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. புதன், சுக்கிரன், கேது நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவராக இருக்காரு. திருத்தணி முருகனை வழிபட வாழ்க்கை வளமாகும். விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே அடுத்து வரக்கூடிய நாட்கள் அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.